அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு கிருஷ்ணர் பொன்மொழிகள் அப்படின்ற சீரீஸில் 6வது வீடியோ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பொன்மொழி ஆக்ஷன் ஓவர் இன்ஆக்ஷன். செயல்பாடு செயலில்லாமையை விட மிக முக்கியமானது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு இயற்கை வகுத்த நிர்ணயம் என்னன்னா, நாம் ஏதோ ஒரு செயல்பாட்டில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். செயல்படாமல் நாம் இருக்க முடியாது. செயல்படாமல் இருந்தோம்னா நம்ம உடம்பே நமக்கு வேலை செய்யாதுன்னு சொல்கிறார். நம்ம உடலை கூட பாதுகாக்க முடியாது. அதனால தான் அவர் கடமையை செய் அப்படின்னு சொல்கிறார். கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா? அப்போது கடமையை நீங்கள் செய்தாக வேண்டும். அதை நீங்கள் சரியாக செய்கிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் அறகுறையாவது செஞ்சிருங்க. செயல்படாமல் இருப்பதற்கு அறகுறையாக செய்வது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய கடமையை செயலாற்றுவதன் மூலம்தான் உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையிலும் ஜெயிக்க முடியும், ஆன்மீக வளர்ச்சியும் பெற முடியும். அதனால் கடமையை செய்யுங்கள், செயலாற்றாமல் இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த பொன்மொழியை நம்ம வாழ்க்கையில் எப்படி நாம் இன்டெகிரேட் பண்ணுறது? கிருஷ்ணர் சொல்லிட்டாரு, கிருஷ்ணர் எவ்வளோ அறிவாளி தெரியுமா, எவ்வளோ ஞானி தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் அவரோட ஞானத்தை நம்ம ப்ராக்டிக்கலாக இன்டெகிரேட் பண்ண முடியாது. நீங்கள் கிருஷ்ணர் பொன்மொழியை கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள், உங்கள் வாழ்க்கையில் பெருசாக மாற்றம் நிகழாது. நாம் அப்படி இருக்கக்கூடாது. என் உயர் பரிமாண தெய்வங்கள் இதை எப்படி சொல்கிறார்கள் அப்படின்ற ஒரு ஞானத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பொருளியல் உலகத்தில், ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் நீங்கள் ஒன்றை உருவாக்க வேண்டும், ஒன்றை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தாக வேண்டும். இப்போது கனவு லோகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த ட்ரீம் ரெல்மில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கே டைம், நேரம் அப்படின்றது நம்ம மனுஷங்க மாதிரி இருக்காது. அப்படிங்கும்போது எதை நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்களோ அது இன்ஸ்டண்ட்டாகவே அது நடக்கும். ஆனால் பொருளியல் பூமியில் நீங்கள் நேரம் தூரம்ன்ற பரிணாமத்திற்கு உட்பட்டவர்கள். அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் டைமென்ஷன்ஸ்குள்ளே இருக்கிறதுனால எதையும் நாம் நேரத்திற்குட்பட்டவர்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நாம் செயல் வடிவம் தர வேண்டும். அப்போ தான் அது ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக மாறும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னவாக ஆக வேண்டும், என்னவாக உங்களை கற்பனை செய்கிறீர்கள், எதிலெல்லாம் உங்களுடைய ஆர்வம் என்பது செல்கிறது, as long as it is positive. உங்களை நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக உணர்கிறீர்கள், அவ்வப்போது உங்களை நீங்கள் எப்படி கற்பனை பண்ணிக்கிறீங்க, என்ன மாதிரி பர்சனாலிட்டியாக கற்பனை பண்ணுறீங்க, உங்களுடைய விருப்பங்கள் எது அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ள ஒரு இலக்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் மனிதர்கள் நிறைய பேர் செயல்படாமையே இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு தன்னுடைய இலக்கு என்ன, தான் என்னவாக வேண்டும் அப்படின்ற கேள்விக்கு அவங்கள்ட்ட விடை இல்லை. அப்போது நீங்கள் கற்பனை செய்யுங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி மனிதராக நீங்கள் ஆக வேண்டும், என்ன மாதிரி ஒரு ரியாலிட்டி நீங்கள் கிரியேட் பண்ண விரும்புகிறீங்கன்னு. ஏன்னா உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். அந்த இலக்கை நீங்கள் வைத்துக்கொண்டு அதை சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக பிரிச்சுக்குங்க.
முதல் படி, ரெண்டாம் படி, மூணாம் படி, நாலாம் படி, அஞ்சாம் படின்னு சொல்லி அதை சின்ன சின்ன இலக்குகளாக பிரித்து கொள்ளுங்கள். அந்த பெரிய இலக்கை அடைவதற்கு சின்ன சின்ன இலக்குகள், அந்த சின்ன சின்ன இலக்குகளை ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எளிதாக அடைவீர்கள். சில சமயத்தில் எனக்கு இதுதான் ஆகணும் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு அது ஆர்வம் தரதா இருக்காது. ஆனால் அப்போதும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனக்கு உண்மையிலேயே ஆர்வம் தரக்கூடியது எது அப்படின்றதுக்கு விடை கிடைச்சதுன்னா அங்கே அதை இலக்காக வைத்துக்கொண்டு அதிலிருந்து நீங்கள் ஆரம்பியுங்கள். மொத்தத்தில் ஏன் வந்து நான் எல்லா வீடியோக்களையும் உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவங்கள் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்கள் ஆர்வம் உற்சாகத்தின் வழியாக தான் உங்களுடைய இறை வழிகாட்டுதல் என்பது வரும். பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, அதற்கு நீங்கள் செயல் வடிவம் தர வேண்டும். இல்லைன்னா மேனிஃபெஸ்ட் ஆகாது. நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் வீட்டு நிலத்தை பார்க்க போகிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது, எனக்கு விருப்பம் கிடையாது, நான் பாட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னா வீட்டை நீங்கள் எப்பாவது கட்ட முடியுமா? இல்லை இல்லையா? அப்போது நீங்கள் எதை லட்சியமாக கொள்கிறீர்களோ அதற்கு செயல் வடிவம் தாருங்கள். உங்களுக்கு செயலாற்றாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் லைஃப் அப்படிங்கிறது ஸ்டாக்னேஷன் ஆகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் எது உங்களுடைய இலக்கோ அதற்கு செயல் வடிவம் தராமல் இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லை என்ன ஆர்வமே எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு அது தெரியல பரவாயில்ல, எனக்கு இந்த கணத்தில் எது பிடிச்சிருக்கு, எந்த விஷயத்தில் வந்து எனக்கு ஒரு ஆர்வம் வருகிறது அப்படி, அது ஒரு சின்ன ஆர்வமாக இருக்கலாம். சும்மா சோம்பலாக இருப்பதற்கு ஒரு சின்ன ஆர்வம் இருக்கிறதுலேயே அது சின்ன ஆர்வம் தான் பெரிய ஆர்வமாக இருக்குது, இப்போதைக்கு ஒரே ஆர்வமாக இருக்குதுன்னா அதில் கவனம் செலுத்துங்கள். குட்டி குட்டி விஷயங்களில் உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய மொமெண்டம், ஒரு ஃப்ளோ ஸ்டேட் அப்படிங்கிறது உருவாகும். அதிலிருந்தே என்னன்னு சொன்னால் ஒரு எனக்கு என்ன வரும், எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன தெரியுன்ற சின்ன சின்ன கேள்விகளுக்கு உங்களுக்கு க்ளூவாக விடை கிடைக்கும் போது உங்களுடைய இலக்கு என்ன என்பதை நீங்கள் அப்போது அறிந்து கொள்ளலாம். அப்போ அந்த இலக்குக்கு நீங்கள் குட்டி குட்டி ஸ்டெப்ஸாக வச்சுட்டு நீங்கள் ஃபார்வர்ட் மார்ச் பண்ணலாம். சரியா? மொத்தத்தில் கிருஷ்ணர் சொல்வது 100% உண்மை. செயல் வடிவம் தராமல் இங்கே எதுவுமே நடக்காது. செயல் வடிவம் தரலைன்னா, நான் வீடியோ போடலைன்னா என்னோட ஞானம் என்பது மக்களை போய் சென்றடையாது. அப்போ அந்த செயல் வடிவம் அப்படிங்கிறது முக்கியம். அப்போ நீங்கள் முடக்கத்தில் இருக்கீங்களா, செயல் வடிவம் கொடுத்துட்ருக்கீங்களான்ற ஒரு ஹானஸ்ட் ரீஎவாலுவேஷன் பண்ணுங்கள். முடக்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னா இலக்கு தெரியலையா, என்ன ஆகணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். என்ன ஆகணும்னு எனக்கு தெரியலன்னா உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பிடிச்ச வேலையை செய்யுங்க, பிடிச்ச விஷயங்களை கவனம் செலுத்துங்க, பிடிச்ச சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு, பிடிச்ச உணவு, பிடித்த உடை, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாக பண்ணிக்கிட்டே வாங்க. லைஃப் ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் ஆகும்போது உங்களுக்கு என்ன பிடிக்கும்ன்ற கேள்விக்குண்டான பதில் நீங்களே உங்களுக்குள் உணர்ந்து கொள்வீர்கள். அதை இலக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் முன்னேறிக்கலாம். இதை கடந்து விடாதீர்கள் அப்படி கேட்டுட்டு செயல் வடிவம் கொடுங்கள். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.